பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் குடிகொண்டிருப்பதாக ஐதீகம். இந்த கோமாதா ஸ்தோத்திரத்தை வைகாசி மாத செவ்வாய்க்கிழமையிலோ வெள்ளிக்கிழமையிலோ காலையோ மாலையோ வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கூறுங்கள். முடிந்தால், முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள். கேட்டுவிட்டு பசுமாட்டிற்கு வாழைப்பழம், அகத்துக்கீரை போன்றவற்றை உணவாக கொடுங்கள். இதனால் உங்கள் குடும்பத்தை அண்டியிருக்கும் எப்பேற்பட்ட பாவங்கள் மற்றும் தோஷங்களும் நீங்கும். உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படத் தொடங்கும். சனாதன தர்மமாகிய இந்து மதத்தில் பசுமாட்டிற்கு ஓர் உயரிய தெய்வீக ஸ்தானம் கொடுக்கப்பட்டுள்ளது. மனித குழந்தைகளுக்கு அவர்களின் தாய்மார்களின் தாய்ப்பால் கொடுக்க இயலாத சமயங்களில் பசும்பால் அக்குழந்தைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக நம்மை பெற்றெடுத்த தாய்க்கு அடுத்தபடியாக பசுவை கோமாதா என்று மரியாதையுடன் அழைக்கின்றோம். மாடுகள் நன்றாக பராமரிக்கப்படும் வீடுகளில் எல்லா வளங்களும் வந்து சேரும் என்பது அனுபவம் வாய்ந்தவர்களின் கருத்து. இந்த கோமாதா ஸ்தோத்திரத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வைகாசி மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ முடிந்தால் அதிகாலையில் செய்யுங்கள். முடியாதவர்கள் மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேளுங்கள். அக்கம் பக்கம் உள்ள கோமாதாவிற்கு அகத்துக்கீரையும் வாழைப்பழத்தையும் உணவாக கொடுங்கள். கட்டாயம் எப்பேற்பட்ட தோஷங்கள் பாவங்கள் நீங்கும். மகாலட்சுமியினுடைய ANUGRAHAM கிடைக்கும். இப்ப கோமாதாவினுடைய ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கோமாதா பிரார்த்தனா ஸ்தோத்திரம். நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமணஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. கீர்த்தனம் ஸ்ரவணம் தானம் தர்சனம் சாப்பி பார்த்திவ கவாம் பிரசஸ்யதே வீர சர்வ பாபஹரம் சிவம். घृतक्षीरप्रदा गावो घृतयोन्यो घृतोद्भवाः घृतनद्यो घृतावर्तास्तामे सन्तु सदा गृहे। घृतं मे हृदये नित्यं घृतं नाभ्यां प्रतिष्ठितं घृतं सर्वेषु गात्रेषु घृतं मे मनसि स्थितं। गावो ममाग्रतो नित्यं गावः पृष्ठत एव च गावो मे सर्वतश्चैव गवां मध्ये वसाम्यगम्। इत्याचम्य जपेत् सायं प्रातश्च पुरुषः सदा। यदग्नात् कुरुते पापं तस्मात् स परिमुच्यते। नमो देव्यै महादेव्यै सुरभ्यै च नमो नमः। गवां बीजस्वरूपायै नमस्ते जगदम्बिके। नमो राधाः प्रियायै च पद्मां छायै नमो नमः। नमः कृष्णः प्रियायै च गवां मात्रे नमो नमः। कल्पवृक्षस्वरूपायै सर्वेषां सन्ततं परं। श्रीदायै धनदायै च वृद्धिं दायै नमो नमः। शुभदायै प्रसन्नायै गोपतायै नमो नमः। यशोदायै कीर्तिदायै धर्मज्ञायै नमो नमः। इदं स्तोत्रं महत्पुण्यं भक्तियुक्तश्च यः पठेत्।
சகோமான் தனவான் சைவ கீர்த்திமான் புத்திரமான் பவேத். ரொம்ப அற்புதமான எளிய ஸ்தோத்திரங்கள். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.